இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். இந்த வாரம் சண்டே நம்ம மார்க்கெட் எப்படிலாம் போய்கிட்டு இருக்கு, இன்னும் வந்து எந்த அளவுக்கு ஏற போகுது அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம மார்க்கெட் வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் கொடுத்தா அதுக்கப்புறம் நல்லா ஏறி பிடிச்சு நல்லா ஹைல வந்துருச்சு மார்க்கெட். ஸோ இந்த ஏற்றத்தை அப்படியே வந்து தொடர்ந்து தக்க வைக்குமா, என்ன நடந்துட்டு இருக்கு மார்க்கெட்ல அப்படின்றத சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. ஆக்சுவலா மார்க்கெட் வந்து ஒரு கரெக்ஷன் அப்படின்றது நடந்தது அப்படின்றது ஒரு உண்மைதான். இந்த கரெக்ஷன் எப்போ அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிகினிங் இப்போ செப்டம்பரோட ஆரம்பத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மூணாம் தேதியிலிருந்து அந்த கரெக்ஷன் ஆரம்பிச்சது. அதுவும் குறிப்பா சொல்றதா இருந்தாக்கா நமக்கு வந்து ஆறாம் தேதி அன்னைக்கு ஒரு நல்ல இறக்கம், கணிசமான இறக்கம் வந்து நம்ம பார்த்தோம். அதன் பிறகு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நைன்த் செப்டம்பர் அப்படின்றதுல வந்து யூட்டர்ன் அடிக்க ஆரம்பிச்சது. அதன் பிறகு மெல்ல மெல்லமா நகர ஆரம்பிச்சது. ஆனா இது வந்து வியாழன் அன்று அப்படின்னு பார்த்தீங்கும்போது மிகப்பெரிய அளவுல ஒரு ஏற்றத்தை கொடுத்ததை நம்ம பார்த்தோம். இந்த ஏற்றம் அப்படின்றது நம்ம பார்க்கும்போது அது ஒரே நாள்ல, அதுவும் இப்போ சமீபத்துல மார்க்கெட் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் கீழே இறங்கி இறங்கி ஏறிட்டு இருந்தது. ஆஹ் அதே மாதிரி ஆஹ் சின்ன சின்ன இறக்கங்கள், சின்ன சின்ன நகர்வுகள் அப்படின்றது இருந்ததெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஆனா இந்த வியாழக்கிழமை நடந்த நகர்வு அப்படின்றது எல்லாத்தையும் கொஞ்சம் மாத்தி போடக்கூடிய வகையில இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். அதாவது இப்ப நம்ம பார்க்குற ஒரு நகர்வுன்றது மிகப்பெரிய அளவுல மார்க்கெட்டை இன்னும் மேல் நோக்கி நகர்த்துவதற்கான ஒரு நகர்வாவே நம்ம பார்க்கிறோம். ஏன்னா குறிப்பா இது வந்து நம்ம சொல்றதா இருந்தா வியாழன் அன்று எஃப்ஐஐஸ் சொல்லக்கூடிய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஏழாயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேல வாங்கியிருக்கிறாங்க. ஒரே நாளில் சமீபத்தில் கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா மிக அதிக அளவில் வாங்கிய நாள் இதுதான். ஸோ அவர்களுடைய மிக வலிமையான வாங்குதல் அப்படின்றது சந்தையை இப்ப மேல் நோக்கி நகர்த்தி இருக்கு. சரி, இப்ப சந்தை மேல் நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்குதே, இதுக்கான காரணங்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பா சொல்றதா இருந்தாக்கா அமெரிக்காவினுடைய இன்ஃபிளேஷன் அளவு என்பது பொதுவாகவே சந்தையில வந்து போன மாதத்தை விட இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது வந்து கொஞ்சம் கூடி இருக்கு. பாயிண்ட் டூ பர்சன்ட் என்ற அளவுக்கு உயர்ந்தா இருக்குது அப்படின்றது ஒரு நிஜம்தான். ஆனா பெரிய அளவுல மாற்றம் இல்லை. அதனால வந்து சந்தை இப்ப எப்படி நினைக்க ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா இந்த செப்டம்பர் மாசம் ரேட் கட் வந்து ஏற்கனவே அமெரிக்காவுடைய ஃபெட் ரிசர்வ் தலைவர் ஜெரோம் போவெல் என்ன சொல்லியிருக்காரு, செப்டம்பர்ல இருந்து நாங்கள் ரேட் கட்ட ஆரம்பிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் இப்போ என்ன ஊசலாடிக்கிட்டு இருக்கு, ஒரு ஐம்பது பேசிஸ் பாயிண்ட்டுகள் குறைப்பாரா அப்படின்றது, இல்லைன்னா ஒஸ்ட் கம் ஒஸ்ட் இருபத்தஞ்சு பேசிஸ் புள்ளிகளாக குறைப்பாரு அப்படின்றதான் இப்போ ஓடிட்டு இருக்கு. இப்போ எல்லாருக்குமே வந்து இந்த ஐம்பது பேசிஸ் புள்ளிகள் வரைக்கும் குறைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு ஒரு சினாரியோ இருந்தது. ஆனா இப்போ இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் எதிர்பார்த்ததோட கூட இருந்ததுனால அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்காது. ஆனா இருபத்தஞ்சு பேசிஸ் புள்ளிகள் வரை குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் சந்தை எடுத்துக்கொண்ட ஒரு முக்கியமான பாயிண்ட். அமெரிக்காவுடைய நிலவரம் இப்படி இருக்க, அதுக்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது சீனால கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த வட்டி விகிதம் என்பது குறைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதன் மூலமா என்ன நடக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லும்போது, சீன பொருளாதாரம் ஊக்குவிக்கப்பட்டால் அது உலக பொருளாதாரத்தை மிக வலிமையாக ஊக்குவிக்கும். அதன் அடிப்படையில அந்த செய்தியும் வந்து இப்போ மார்க்கெட்டு பாசிட்டிவா எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க், யூரோப்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வட்டி விகித குறைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கு. அதுவும் வந்து விலை விரைவில் வெளியே வெளியிடப்படலாம் அப்படின்றது ஒரு செய்தியா வந்துட்டு இருக்கு. ஆக இந்த பரவலான முக்கிய உலக மத்திய வங்கிகள் வட்டி விகித குறைப்புக்கு ஒரே நேரத்துல ஆக்ஷன் எடுப்பதற்கான வாய்ப்பு இருப்பதனால சந்தையில வந்து இந்த வலிமையான திருப்பம் நிகழ்ந்ததா எடுத்துக்கலாம். குறிப்பா சொல்றதா இருந்தா எஃப்ஐஎஸ் சொல்லக்கூடிய அந்நிய நிதி நிறுவனங்கள் இந்த மாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் கோடிக்கு மேல அவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஏன்னா ஒரே நாள்ல ஆஹ் வியாழன் அன்று மட்டும் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் கோடிக்கு மேல வாங்கியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனாலதான் ஏற்றம் என்பது எஃப்ஐஸ்னால நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உலக சந்தையினுடைய இந்த முக்கியமான வட்டி விகித குறைப்பு எதிர்பார்ப்பின் அடிப்படை.
Okay sir. So இப்போ மார்க்கெட் நல்லா வந்து இப்போ நல்ல ஒரு ஹைல இருக்கு. செக்டார்ஸ் எல்லாம் நல்லா சூப்பரா பட்டைய கிளப்புற மாதிரி இருக்கா? ஸ்மால் கேப், மிட் கேப், நம்ம already small cap mid cap பத்தி கூட ஒரு டாபிக் வந்து போட்டிருந்தோம். இப்போ எல்லாமே வந்து நல்லா சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுதா எப்படி சார்? நம்ம எதுல வந்து கவனத்தை செலுத்தலாம்?
ஸோ நிஃப்டி அப்படின்னு எடுக்கும்போது இப்போ ஒரு புதிய உச்சத்தை தோற்றுவித்தது. ஆனால் இன்னைக்கு பாயிண்ட் ஒன் த்ரீ பர்சன்ட் கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் கூட இப்போ இன்னும் வலுவா வலுவாக தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதனால இந்த நிஃப்டினுடைய உயர்வுக்கான காரணம் அப்படின்றது வந்து முக்கியமான ஹெவி வெயிட்ஸ்லாம் வந்து பலமான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்குறாங்க. ஹெவி வெயிட்ஸ்ன்னு சொல்லும்போது ரிலையன்ஸ், ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு இந்த மாதிரியான முக்கியமான ஒரு நிறுவனங்களை பற்றி சொல்கிறோம். சரி, இப்போ ஓவராலாக மார்க்கெட்டில் அதனுடைய செக்டார் வைஸோட நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக பேங்கிங் செக்டார் அப்படின்றத நம்ம கொஞ்சம் கவனிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா மீதி எல்லா செக்டாரும் ஓரளவுக்கு நல்லாவே ஏற்றம் கொடுத்தாச்சு. ஆனால் பேங்கிங் செக்டார் வந்து இன்னும் பழைய உச்சத்துக்கே வரலை. அதனால இதுல ஒரு கவனம் இருக்கணும். ஏன்னா அடுத்த கட்ட நகர்வு செக்டார் ரொட்டேஷன்ஸ்ல எது வேகமாக ஏற வாய்ப்பு உண்டு அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கும் போது வங்கித்துறை வேகமாக நகர்வதற்கான வாய்ப்பு வாய்ப்பு உண்டு. இன்னும் ஒட்டுமொத்த சந்தை மேல் நோக்கி நகர்வதாக இருந்தால் எது வேகமாக நகரும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்போது வங்கித்துறை வங்கித்துறை மிக வலிமையான, இப்ப இந்த அடுத்த கட்டம் இன்னும் மட்டும் இன்னும் ஒரு நாள் மேல ஏற ஆரம்பிச்சதுன்னு ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா மிக வலிமையான ஏற்றத்துக்கு வங்கித்துறை தயாராக இருக்கிறது. இன்னும் பழைய உச்சத்தை தொடாத காரணத்தினால வெகு விரைவில் சந்தை தொடர்ந்து பாசிட்டிவா இருந்தது அப்படின்னா வங்கித்துறை ஒரு நாலு கால் பச்சல கூட நகர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக நம்ம பார்க்கிறோம். அடுத்தது வாகனத்துறை, ஆட்டோமொபைல் செக்டர்ஸ். ஆட்டோமொபைல் செக்டர்ஸ் அப்படின்றது ஏற்கனவே ப்ராஃபிட் புக்கிங்ல நிறைய அதை விற்று அது விலை இறங்குனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதில் மீண்டும் இப்போ என்ன ஆரம்பிக்குது, ஒரு புதிய ஏற்றத்துக்கான ஒரு ஆரம்ப புள்ளியில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனாலும் இன்னும் அந்த இன்னும் அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஏற்றத்துக்கு இன்னும் வழி காட்டவில்லை. பட் ஒரு ரெக்கவரி பாத்துல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் எஃப்எம்சிஜி செக்டார்ஸ் அப்படின்றது மார்க்கெட்டு கரெக்ஷனான பீரியட் எல்லாத்துலேயுமே அது எப்படி இருந்தது, ஸ்ட்ராங்லி புல்லிஷ் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இன்னும் வலிமையாக தான் இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிற விதத்துல இறங்கி இருந்தாலும் கூட ஏற்கனவே நான் இதை வந்து கடந்த சில வாரங்களாகவே சொல்லிட்டு இருக்கிறேன். எஃப்எம்சிஜி செக்டர்ஸ் மார்க்கெட் இறங்கினாலும் ஏறிக்கிட்டு இருக்கிற ஒரு சினாரியோ. அது வந்து டெக்னிக்கலாக சொல்றதா இருந்தால் ஒரு புல்லிஷ் ஃபிளாக் ஃபார்மேஷன் ஃபார்ம் ஆகி அதனுடைய ஏற்றம் அப்படின்றது, அந்த பிரேக் அவுட் அப்படின்றது எப்போ நடக்க ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஆமா இருபத்தி ஒன்னாம் தேதி ஆகஸ்ட்ல இருந்து அந்த புல்லிஷ்னஸ் ஆரம்பிச்சது. அதுல இருந்து தொடர்ந்து ஏறுமுகமாக தான் இருக்கு. பட் இன்னைக்கு கொஞ்சம் இறங்கி இருந்தாலும் கூட இந்த இறக்கங்கள் எல்லாமே கொஞ்சம் திரும்பவும் வாங்குவதற்கான பலமாக மாறுவதான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஃபார்மா செக்டார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது திரும்பியே பார்க்கல. இன்னைக்கு ஒரு பெஸ்ட் செக்டாரா இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றதா இருந்தா ஃபார்மா தான். நிஃப்டி அந்த ஒரு கணக்குல பார்க்கும்போது எல்லா செக்டார்ஸுமே ஃபார்மா பெஸ்ட்டு. ரெண்டாவது பெஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஐடி. ஐடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா மீண்டும் தன்னுடைய அடுத்த கட்ட ஏற்றத்துக்கு தயாராயிடுச்சு. இவை எல்லாமே புதிய உச்சத்தை தோற்றுவித்துக் கொண்டிருக்கின்றன அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். மெட்டல் அப்படின்றது இப்போ ஓரளவுக்கு ஒரு சோசோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு சுமாரான ஒரு ஏற்றத்துல அது மேல் நோக்கி திரும்பி இருக்கிறது. ஆனாலும் ஒரு ஏற்றம் இருக்கிறது நல்ல ஒரு விஷயம்தான். இதெல்லாம் தாண்டி அடுத்த கட்ட பலமான ஏற்றத்துக்கு தயாராக இருப்பது ரியாலிட்டின்னு சொல்லக்கூடிய ரியல் எஸ்டேட் துறை. இது மேல ஒரு கண் வைங்க. இது வந்து அடுத்த எப்படி வங்கித்துறை ஏற ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு நம்ம பேசிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி இந்த ரியாலிட்டி துறையும் நம்ம கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கணும். இதுவும் அடுத்த கட்டமான ஒரு ஏற்றத்திற்கு தன்னை தயார் பண்ணலாம். மிட் கேப் ஸ்மால் கேப் பத்தி ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். ஸோ இந்த மார்க்கெட்டை இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் ஒன்றும் மாற்றம் இல்லை அப்படின்றத நம்ம நிஃப்டியை பார்க்குறோம் இல்லையா, ஒரு மைனஸ் முப்பத்தி ரெண்டு புள்ளிகள் அளவு இறங்கி முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்த காலகட்டத்தில் நிஃப்டியோட மிட் கேப் வந்து கிட்டத்தட்ட பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வலிமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்க பார்க்குறோம். அதை விட இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் வந்து இன்னும் மிக வலிமையாக ஏறி கிட்டத்தட்ட பாயிண்ட் எயிட் சிக்ஸ் பர்சன்ட் வரைக்கும் ஏறி மிக வலிமையான ஏற்றத்துக்கு வழிவகுத்திருக்கிறது அப்படின்றதும் ஒரு முக்கியமான விஷயம்.
Okay sir. So வந்து ஸ்மால் கேப், மிட் கேப் எல்லாமே வந்து எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லியாச்சு. ஓவராலாக மார்க்கெட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் போயிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ணணும் அப்படின்றதையும் சார் ஆல்ரெடி சொல்லிக்கிட்டே இருக்காரு இல்லையா சார்?
ஆமா ஆமா அப்பவுமே எப்பவுமே வந்து குறுகிய கால முதலீட்டாளர்கள் லாபத்தை எடுத்துட்டு தான் இருக்கணும்.
ம். Okay sir. So market update கொடுத்தாச்சு. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சாரோட கிளாஸ் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஃப்எல் அண்ட் வந்து எம்எஸ்எம் எல்லாமே வரிசையாக வரப்போகுது. ஸோ எம்எஸ்எம் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களோட ஊர், பேர் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணால் போதும். ஸோ அதுவும் நம்ம வியூவர்ஸ், வாட்ஸ்அப் பண்ணுற வியூவர்ஸ்க்கெலாம் செம்ம சூப்பரான ஆஃபர் வேற கொடுக்க போகிறாரு. அது நம்ம வியூவர்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ எம்எஸ்எம் கிளாஸ் வேணும் அப்படின்றவங்க இம்மிடியேட்டாக கால் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிடுங்க கிளாஸ் டீட்டெயிலுக்கு. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.